வணக்கம் மாணவர்களே. சூல், சூல் என்ற சொல்லுக்கு பொருள் கர்ப்பம், கர்ப்பம் தரித்தல். மலர்களில் உள்ள பை சூல் பை என்று சொல்லுவோம். தாவரவியல் படிக்கும் பொழுது மலர்களில் ஒரு பகுதி சூல் பை, சூர்பை என்று சொல்லுவோம். சூல் என்றாலே கர்ப்பம், சூல் கொண்டிருக்கிறாள். சூழ் உறுதியேற்றல், சூளுரைத்தல், சவால் உரைத்தல், சூளுரை, சூழ். சூழ் சூழ்ந்து கொள்ளுதல், சூழ்ந்து கொள்ளுதல். சுற்றி இருக்கக்கூடியவற்றுக்கும் சூழ் என்று பெயர். சூழ், சூழ்நிலை, சிச்சுவேஷன், சூழ், சூழ்நிலை, சிறப்பழகரம். கூலி அன்றாட வேலைக்கு நாம் பெறக்கூடிய சம்பளம், ஊதியம். கூலி, கூலி வேலைக்கு போறான், கூலி வேலை. கூலி, கூலி என்ற சொல்லுக்கு பேய் என்று பொருள். கூலி என்றாலே பேய். கூழி, கூழை உடையவள், கூழ் செய்யக்கூடியவள், கூழி. பல் வரிசையிலோ மணி மாலையிலோ ஒரு பூச்சரடிலோ இடையில் ஏதேனும் ஒரு மணி ஒரு இடம் பழுதுபட்டிருந்தால் அந்த இடத்துக்கு கூழை என்று பெயர். நம் கூட மேற்கதுவாய் கீழ்கதுவாய் கூழை மோனை என்று சொல்வோம். கூழை கடா என்ற ஒரு பறவை உண்டு. கூழை, கூழை. நன்றி.